அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள், ஓகேங்களா, நாளைக்கு எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு குறைகள் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு உங்களுடைய ஆதங்கத்தை உங்களுடைய ஆதங்கத்தை எல்லாருமே வெளிப்படுத்துங்க. மெயில் மூலமாக. உங்களுடைய அஃபிஷியல் மெயில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்த மெயில் இருக்குது பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு வேணால் டெலகிராமில் மெயில் ஐடி நான் வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபிஷியல் மெயில் ஐடி நான் அனுப்பிச்சுட்றேன். உங்களுடைய ஆதங்கத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்க. அதாவது நீங்கள் முறையாக கேளுங்க, ஓகேங்களா. உங்களுடைய ஒரு கனவுக்காக நீங்கள் படிக்கிறீங்க, ஓகேங்களா, உங்கள் ஜாப்க்காக நீங்கள் படிக்கிறீங்க. அந்த சிலபஸ் படி, கொஷின் படி, கொஷின் வந்து உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னா என்ன ஆதங்கமோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயிலில் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான ஒரு பதில் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா வந்து என்ன ஒரு கொரினாலும் நீங்கள் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர், நாளைக்கு டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்டோ என்ன கேள்வியோ நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுக்கலாம், ஓகேங்களா. அதாவது உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால், எல்லாரையும் நான் சொல்ல கிடையாது, எங்கிட்ட கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்காக நான் சொல்கிறேன், ஓகே. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஈஸி தான் அப்படிம்பீங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நியூஸில் பார்த்தேன், எக்ஸாம்லாம் ஈஸி தான், தமிழில் ஈஸியாக தான் இருந்துச்சு, மேக்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. எனக்கு யாருன்னு தெரில, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் வாங்க மாட்டேன். கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு அவங்களுடைய நோட்ஸ் நீங்கள் எங்கேருந்து படிச்சீங்க, அட்லீஸ்ட் அந்த நோட்ஸ் கொடுங்க, எங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஓ எனக்கு தெரிஞ்சு அவங்க ஓலைச்சுவடியெல்லாம் வீட்டில் வச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஓலைச்சுவடியிலேருந்து தான் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஈஸியாக இருந்துச்சான், அதுதான் ஓகே. அவங்களுடைய ஓலைச்சுவடிகள், அவங்க ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸு, இல்லை அவங்களுடைய மார்க், ரிஜிஸ்டர் நம்பர் தெரிஞ்சுன்னா அவங்களுடைய மார்க்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. ஏன்னா சும்மா வாய்க்கு வந்தது வந்து பேசிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, படித்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஏதோ அவங்களுக்குலாம் ஈஸி, இந்த மற்ற பசங்களுக்கு தான் கஷ்டங்கிற மாதிரி ஆகிடுது பார்த்தீங்களா. சரி, ஓகே. இப்போ அந்த மெயில் ஐடியும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டோல் ஃப்ரீ நம்பரும் நாளைக்கு நான் அனுப்புகிறேன், ஓகேங்களா. நாளைக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்களா இல்லையா, நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஆல்ரெடி மெயில் பண்ணிட்டேன், ஓகேங்களா. ஸோ நாளைக்கு மெயில் பண்ணுவேன். Toll free number confirm call பண்ணி நாளைக்கு நான் கேட்டே தீருவேன். லைன் கிடைக்கலன்னா வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் நான். யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து எடுத்துக்க முடியல. எதனால் அப்படின்னா, அதாவதுங்க இப்போ என்னென்னா சிம்பிள் ஒரே ஒரு விஷயம், இப்போ சிலபஸ் படி தான் வந்து கேள்வி கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு கொஸ்டினுமே ஏதோ ஒரு சிலபஸில் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே நுழைக்கலாம். இப்போ ஒரு கேள்வி இருக்குன்னா, ஆமாம் இந்த கேள்வி வந்து நான் இந்த சிலபஸ் டாபிக்குள்ளே நுழைச்சிருக்கேன், இந்த கேள்வி நான் இந்த சிலபஸ் டாபிக்குள்ளே நுழைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், ஓகே. ஆனால் வரையறை எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கீங்க? ஒரு எக்ஸாம்பிள் நான் சிலபஸில் உங்களுக்கு எடுக்கிறேன். பிரித்தெழுதுகன்னு கொடுத்துருக்கான்.
இப்போ பிரித்தெழுதுக வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சால் பிரித்தெழுதுக நீங்கள் ஈஸியாக போடலாம் அப்படின்னு இருக்குன்னா, இப்போ பிரித்தெழுதுக கொடுத்துருக்க கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? வார்த்தை ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன் ஒரு வார்த்தையை புணர்ச்சி விதிப்படி பிரிக்கிறதுக்கான வார்த்தை மாதிரி இருக்கணும். வார்த்தையே வாயில நுழையாத ஒரு ரொம்ப பழங்காலத்து வார்த்தை, அந்த வார்த்தையே வாயில நுழையல. என்ன கேட்டால் அந்த வார்த்தையே வாயில நுழையவே இல்லை. அதை நீங்கள் பிரித்தெழுதுக்குள்ள கூட கேட்டிருக்கீங்க. ஓகே, அது கூட ஓகே தான். இந்த பொருள் தருகன்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கீங்க. எதிர்ச்சொல், பொருள் தருக, ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல், சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல், கோடிட்டிடத்தை நிரப்புக, இணைப்பு சொற்கள். இணைப்பு சொற்கள் கூட கான்செப்டுக்குள்ள வந்துடும். ஓகேங்களா? அதை கூட விட்டுருங்க. இணைப்பு சொற்களை விட்டு கூட விட்டுருங்க. மரபு தொடர். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பழமொழி, ஓகேங்களா? மரபு கலைச்சொற்கள், மெயினாக கலைச்சொற்கள். இதெல்லாம் நீங்கள் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டென்ட் கான்செப்ட் கிடையாது. இப்போ கலைச்சொற்கள்ல என்ன கான்செப்ட் வந்து படிக்கிறது? மனப்பாடம் தான் பண்ண முடியும். கலைச்சொற்கள் ஏதாவது கான்செப்ட் இருக்கா? இது வந்தால் இப்படி போகணும் ஏதாவது ரூல் இருக்கா? ஃபார்முலா இருக்கா? எதுவும் கிடையாது. இந்த ம ஆ சந்திப்பில்லைன்னா நமக்கு ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூல் படி நம்ம வந்து என்ன கொடுத்தாலும் நம்ம அப்ளை பண்ணி போடலாம். கரெக்டா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டல் நான் சொல்லி தரேன்னா, கூட்டல் எனக்கு தெரிஞ்சுன்னா எவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்தா கூட நான் கூட்டல் கணக்கு போட்டுருவேன். ஓகேவா? ஆனால் என்ன நம்பர்னே கொடுக்காம ஒன்று ரெண்டு மூணு கொடுக்காம வேற மொழியில இருக்கிற நம்பரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்படி நான் போட முடியும்? அது மாதிரி நீங்கள் வந்து கலைச்சொற்கள் இன்னும் ஹெட்டிங் கொடுத்துட்டு நான் எங்கேருந்து வேணா கேட்பேன் அப்படின்னா, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? ஓராயிரம் கலைச்சொற்கள் இருக்கிற ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கணுமா? இல்லை நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து ஏதோ ஒரு புத்தகத்தில் கிடக்குது, அந்த புத்தகத்தில் லட்சக்கணக்கில் கலைச்சொற்கள் இருக்கு. இல்லை அப்படியே படித்தாலும் அதுலேருந்து நீங்கள் கேட்பீங்களாங்கிறது தெரியல. ஒரு குரூப் ஃபோர் படிக்கக்கூடிய ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அந்த அளவுக்கு எடுத்துட்டு போய் ரெஃபர் பண்ணி அந்த மூணு மார்க்குக்காக அவ்வளோ படிக்கணும்னா எவ்வளோ படிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் கூட பாஸ் பண்ணிட்டு போயிடலாமா இருக்கு. நீங்க வைக்கிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பாஸ் பண்றது அவ்வளோ சிரமமா இருக்கு. எக்ஸ்பர்ட் கமிட்டி, நீங்க உங்க நாலேஜ் இங்க வெளிப்படுத்துறதுக்கான தேர்வு இது கிடையாது. இந்த பாருங்க, பின்னாடி பட்டாசு வெடிக்கிறாங்க, அது கூட அதோட ஆதங்கத்தை காட்டுது. அந்த அளவுக்கு நாங்க எரிஞ்சு போய் கிடக்குறோம். ஸோ அப்ப இந்த டாபிக்ல எங்கிருந்து நாங்க படிக்கணும்? அப்ப பழமொழிகள்னா எங்கிருந்து வேணா பழமொழிகள், எந்த பழமொழி வேணா நீங்க கேட்பீங்கன்னா, நாங்க என்ன இலக்கிய புலவர்களா? இல்ல புலவர்களா நாங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா நாங்க சொல்லி தரவங்க புலவர்களா? இல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் புலவர்களா? எப்படி ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு புலவர் கூட நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையுமே அட்டன் பண்ணிட முடியாது. பாரதியார் அவர்களை கூட்டு வந்து நீ இந்த எக்ஸாம் எழுதுனா கூட வந்து பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இந்த கொஸ்டின் திறந்த என்ன ஆப்ப தின்ன குரங்கு அப்படிதான் கொஸ்டின் நான் உட்காந்துருந்தேன் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது.
அப்போ ஆ ஆப்போசிட்டா ஆ ஆ இப்ப பொருள் தருக கொடுத்துருக்கீங்க. இப்ப பொருள் தருக அப்படின்னா இலக்கியத்துல கோடிக்கணக்கான சொற்கள் இருக்கு, இலக்கிய சொற்களே.
ம்.
அப்ப நான் அதுக்கு பொருள் தருக தெரியும்னா, இப்ப நான் புக்குக்குள்ள இருக்கிறது ஓரளவு நான் படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நான் அதை தாண்டி நான் தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் நிறைய இருக்கு. அப்ப எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருந்தா நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இதுக்குள்ளதான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த ஓகே ஒரு ஆயிரம் பொருள் தருக இருக்கு ஸ்கூல் புத்தகத்துல, நியூ புக் ஓல்டு புக்கில் ஆயிரம் இருக்குன்னா நான் படிச்சுட்டு போவேன். அதுல இருந்து நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா ஓகே, அதுல இருந்து நீங்க என்ன ட்விஸ்டடா எப்படி வேணா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ம்.
நான் எங்கிருந்து வேணா கேட்பேன்னா, அப்ப நான் இலக்கியத்துல வர எல்லா சொற்களுக்கும் நான் மீனிங் தெரிஞ்சாதான் நான் குரூப் ஃபோர் வேலைக்கு போகணும்னா, இந்த கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணவங்களும் சரி, இந்த சிலபஸை ஃப்ரேம் பண்ணவங்க, இது ஒரு எக்ஸாம்னு நடத்தினவங்க, நான் கேட்கறேன், இது ஒரு எக்ஸாம் நீங்க நடத்திருக்கீங்களே, மாணவர்களுடைய ஒரு நலன் கருதி நீங்க எல்லாமே பண்றீங்கன்னு சொல்றீங்களே, இது மாணவர்களுடைய நலன் கருதி தான் நீங்க இதை பண்றீங்களா? இதுல எங்க மாணவர்களோட நலன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப டிஎன்பிஎஸ்சி ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லாருமே எல்லாருக்கும் இதே கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய விளக்கம் கொடுக்க முடியுமா?
ம்.
இதே கொஸ்டினை டிஎன்பிஎஸ்சில இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கொஸ்டினுக்கு விளக்கம் கொடுங்க. இல்ல நாங்க ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம், அதுக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து ஆன்சர் பண்ணி நூத்துக்கு தொண்ணூறு கொஸ்டினுக்கு மேல போடட்டும். நாங்க எங்க இருந்து வேணா கேள்வி கேட்கிறோம், இதே சிலபஸ் அடிப்படையில் நாங்க ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அதே எக்ஸ்பர்ட் கமிட்டி ஆன்சர் பண்ணணும், டிஎன்பிஎஸ்சி ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க, தொண்ணூறுக்கு மேல எடுங்க. ஏன்னா எங்க இருந்து வேணா கேள்வி எடுக்கலாம்ல, சிலபஸ்ல இருந்து எங்க இருந்து வேணா எடுப்போம் நம்ம. பிரித்து எழுதுக. நீங்க அப்படி வாழ்க்கையில ஒரு வார்த்தை நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி எடுக்கிறோம், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஏன் நீங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி இல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியணும் இல்ல? நாங்க சாதாரண ஒரு குரூப் ஃபோருக்கு படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட், டென்த் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட், நாங்க எடுக்கிற கேள்விகள் நீங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அப்ப நீங்க ஸ்டூடெண்டோட ஒரு மனநிலையில இருந்து யாருக்கு கொஸ்டின் எடுக்கிறோம், என்ன போஸ்டிங் எடுக்கிறோம், எந்த லெவல்ல எடுக்கணும், பத்தாம் வகுப்பு தரம் நீங்க கொடுத்துருக்கீங்க. இதுல வந்து ஒவ்வொன்றுமே வந்து இதுல என்ன ஆதங்கம் பெருசா நமக்கு இருக்குன்னா, எதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்கீங்களா? எந்த எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்துல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள் நீங்க கொடுத்துருக்கீங்க, எதுக்காக அதை கொடுக்குறீங்க? எங்களுடைய மனநிலை என்ன பண்றீங்க நீங்க? இதுதான் இதுதான் நீங்க காட்டிட்டு அப்படியே ஆசை காட்டி மோசம் பண்ற மாதிரில நீங்க பண்ணிருக்கு. இது அப்படிதான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளாச்சும் நீங்க புக்கை தாண்டி நீங்க இதுல கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாம்பிளுமே புக்கில் இருக்கக்கூடிய தகவல் தான். ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் புக்கில் இருக்கக்கூடிய லைன் அப்படியே கொடுத்துருக்கீங்க. இப்படி கொடுத்துட்டு அங்க வந்து நீங்க அப்படியே முரண்பாடா நீங்க கேட்கறீங்கன்னா ஏதோ எங்களை பழி வாங்குதல்ங்கிற பேர்ல நீங்க எடுக்கிற மாதிரிலாம் இருக்குது. இதுல எவ்வளவு மாணவர்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவோம், நாங்க சிலபஸ் எப்ப வேணா மாத்துவோம், மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ண மாட்டோம், பத்தாம் வகுப்பு தரன்னு போட்டு நாங்க கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஒரு பிஹெச்டி முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கூட அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் எடுப்போம், எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னா அப்ப அவ்வளோ மாணவர்கள் நாங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அமைதியாவே இருந்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன பண்ணாலும் அமைதியாவே இருக்கணும்னா அந்த ஜனநாயக நாடுல இப்ப டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்தாங்க, நிறைய விஷயங்கள் வந்து மாத்தினாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம சேனல்ல நாமளே கூட வீடியோ போட்டோம். இவ்வளவும் பண்ணிட்டு இந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை ஒரு ரிவ்யூ பண்ணிட்டு நீங்க அனுப்பிச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. உங்களை தலையில வச்சு கொண்டாடிட்டு போனாங்க எல்லாருமே. அப்ப எங்க மாணவரோட நலன் கருதி, மாணவரோட நலன் கருதி அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே கடைசியா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்ச மாதிரி தான் இருக்கு. நீங்க இல்லை, நீங்க போய் கேளுங்க, ஒரு ரிவ்யூ எடுங்க, ஒரு சர்வே எடுங்க. டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் ஒரு சர்வே வந்து நீங்க ஒரு லிங்க் கொடுத்து இந்த மாதிரி நீங்க இதுல வந்து ஃபில் பண்ணுங்க. எவ்வளோன்னு பாருங்க, எவ்வளவு பேர் இதுல வந்து ஆதங்கப்படுத்திருக்காங்க பாருங்க. எவ்வளவு லட்சம் பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் இப்ப எவ்வளவு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணாம விட்டுருக்காங்கன்னா நம்பகத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதுல வந்து பார்த்தோன்னா காம்படிஷன் கம்மியா இருந்து இல்ல, டிஎன்பிஎஸ்சி மேல இருக்கிற நம்பகத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகுது தமிழ்நாட்டுல. இன்னும் அடுத்த வருஷம்லாம் இன்னமும் கம்மியா போயிடும். இப்பயே பாதி பேர் போயிடுவாங்க இருக்கு, அப்படிதான் இருக்கு. அப்ப நீங்களே வந்து என்னன்னா டிஎன்பிஎஸ்சி மேல எவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும் டிஎன்பிஎஸ்சி மேல ஒரு சிலர் ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருந்திருக்கும்ல. அந்த நம்பிக்கை நீங்களே திரும்பவும் என்ன பண்றீங்க, நாங்க அப்படி கிடையாது, எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நாங்கங்கிற மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, கன்ஃபார்ம் பண்றீங்க. அப்படிதான் இப்ப விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மேல என்ன நடக்கணும்? இதுக்கு நீங்க தீர்வு நீங்க கொடுக்கல அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பா போயிடும். அப்புறம் நீங்க எப்பவும் போல அரசியல்வாதி பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கணும். நீங்க என்ன பேசிட்டு இருப்பீங்க? இல்ல மாணவர்களுக்கு வந்து சரியான முறையில தான் கொடுத்துருக்கோம், மாணவர்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்க, மாணவர்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்கிறதையே வந்து என்ன பண்ணீங்க, இருக்கிறாங்க, இப்படிதான் இருக்காங்க, மாணவர்கள் வந்து பார்த்தா ஹாப்பி, அவங்க அடுத்து அடுத்து படிக்க போயிட்டாங்க அப்படின்னு நீங்களே சொல்லிக்க வேண்டியதான். அதுவும் கண்டும் காணாம போறதா இதுக்கு வந்து பதிலுங்கிறது. அப்ப இதுக்கு ஒரு பதில் நீங்க கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல ஸ்டூடெண்ட் மாணவர்கள் எக்கடா போனா என்ன, அவங்க வாழ்க்கை எப்படி போனா நமக்கு என்ன, என்ன கத்துவான், கதறுவான், அழுவான், கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டு அவன் பாட்டு போயிடுவான், அடுத்த வேலையை பார்க்க போயிடுவான், நம்ம அமைதியா இருந்துட்டு நம்ம அடுத்தது போய்க்க வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு மனநிலை நீங்க எப்ப வந்துட்டீங்களோ, அப்படி வந்துருச்சு அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கும் அப்படி நீங்க பதில் சொல்லாம நீங்க அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மேல இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பகத்தன்மை கண்டிப்பா குறையும். கண்டிப்பா குறையறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்பயே குறைஞ்சிடுச்சு. மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அந்த நம்பிக்கையை வச்சு நீங்க டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பா காப்பாற்றணும். இங்க எல்லாரும் வந்து டிஎன்பிஎஸ்சி எங்கேயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. நீங்க தான் மாணவர்களை விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
இப்ப எதனுடைய அடிப்படையில் அடுத்து மாணவர்கள் படிப்பாங்க? நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப பசங்களை வந்து சிலபஸ் படி படிங்கப்பா நம்ம ஒரே ஒரு ஒத்த வார்த்தையில தான் சொல்ல முடியுமே தவிர, சிலபஸ் படி படிக்கணும்னா எங்க இருந்து சார் படிக்கிறதுன்னு கேட்பாங்க. தம்பி கலைச்சொல் படிப்பானா கலைச்சொற்கள் எங்க இருந்து சார் படிக்கணும்னு கேட்கிற கேள்விக்கு பதில் கிடையாது நம்ம கிட்ட. பொருள் தருக படிப்பானா பொருள் தருக எங்க இருந்து சார் நான் படிக்கணும்னு கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. நம்ம சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், தம்பி சிலபஸ் படி படிங்கப்பா, இனிமே சிலபஸ் படி தான். ஓகே, சிலபஸ் படி கேட்ட கேள்வி எங்க இருந்து கேட்பீங்க? நீ கல்வெட்டுல போய் வந்து பார்த்தோன்னா பொறிச்சு கல்வெட்டுல பொறிச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பேக் எடுத்துட்டு போய் அகழ்வாராய்ச்சி பண்ணி கல்வெட்டுல போய் படிங்க. இந்த ஊவேசா வந்து ஓலைச்சுவடிகள் வந்து பார்த்தா தொகுத்தாரு பாத்தீங்களா, அது மாதிரி எல்லாம் போய் தொகுத்துக்கு படிங்க. எல்லாரும் சமண முனிவர்களா மாறிடுங்கன்னு தான் சொல்லணும் நம்ம. அப்படிதான் இருக்கு இப்ப. படிங்க படிங்க, நம்ம மோட்டிவேஷன் நம்ம பண்றோம், ஓகே தான். எந்த வழியில என்ன படிக்கிறது சார்? சார் படிங்க படிங்கன்னு சும்மா சொல்லிட்டே இருக்கீங்க, என்னத்த படிக்கிறது சார்னு கேட்பாங்க. சார் புக்கில் இருக்கிறதா படிங்க சார், புக்கில் இருந்து படிச்சா மட்டும் வந்துருமா? எந்த நம்பிக்கையில சார் புக்கில் வச்சு நாங்க படிக்கிறது? இப்ப இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அடுத்து குரூப் டூல எப்படி கேட்பாங்க எப்படின்னு என்னன்னே தெரியாம எப்படி சார் நாங்க படிக்கிறதுன்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றது? எந்த நம்பிக்கையில குரூப் டூக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ ஒவ்வொரு எக்ஸாமுமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு தான் போகணுமா? ஒரு எக்ஸாம் ஈஸியா கேட்பானா கஷ்டமா கேட்பானாங்கிறத தாண்டி கேள்வி எப்படிலாம் கேட்பான், எந்த ஆங்கிள் கேட்பான், அதாவது கொஸ்டின் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத கேள்வி இருந்து எடுப்பானா அப்படிங்கிற அளவுக்கு மனநிலை வந்து இப்போ உருவாயிடுச்சு. கொஸ்டின்ஸ் எப்படி, அதாவது நம்ம படிச்சதுல இருந்து வரக்கூடிய கேள்வி நம்ம தப்பு இல்லாம போடுவோமா? ட்விஸ்ட் வைப்பாங்களான்னு பார்த்தா ட்விஸ்ட் எல்லாம் கிடையாது. இது கேள்வி கஷ்டமா எடுக்கிறதுங்கிறது வேற, கேள்வியே என்னன்னே தெரியாதுங்கிறது வேற, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. கஷ்டங்கிறது என்ன, நீங்க படிச்சதுல இருந்து வந்த கேள்வி உங்களுக்கு சடனாக மறந்து போச்சு, இல்ல ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, இல்ல நம்ம யோசிச்சுதான் போடுற மாதிரி இருக்குங்கிறது வேற. புரியுதுங்களா? ஆனா அந்த கேள்வியே வந்து என்னன்னே புரியாத பட்சத்துல அதுக்கு பேர் வந்து கஷ்டம் கிடையாது, தெரியலன்னு அர்த்தம். ஏன் தெரியல அப்படின்னா நீங்க எங்க சோர்ஸ்ல இருந்து எடுத்திருக்கீங்கன்னே தெரியலன்னு அர்த்தம். இதுக்கு டிஎன்பிஎஸ்சி விளக்கம் கொடுங்க. நீங்க சிம்பிளா இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க, சிலபஸ் படி தான் எடுத்திருக்கோம், இங்கெங்கெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னா, அப்ப நாங்க எங்களை என்ன சொல்ல வரீங்க? ஐம்பது கேள்வி புக்கில் இருந்து வந்தாலும் ஐம்பது கேள்வி அவுட் ஆஃப் புக்கை தாண்டி எங்க இருந்து வேணா நாங்க கேட்போம், அது லக்கு பேஸ் பண்ணி தான் போகும். அப்ப அந்த லக்கு பேஸ் பண்ணி இப்ப ஐம்பதுக்கு ஐம்பது எல்லாரும் எடுத்துட்டாங்கப்பா. நீங்க சொல்றீங்க ஓகே, நூறு கேள்வி தமிழ்ல, ஐம்பது கேள்வி புக்கில் இருந்தோம், ஐம்பது கேள்வி அவுட் ஆஃப் புக் இருந்து எடுக்கிறீங்க. இப்ப அந்த ஐம்பது கேள்வியில புக்கில் இருந்து வர கேள்வியை ஐம்பது பேர் வந்து இப்ப நானும் ராஜு சார் எழுதுறோம்னு வச்சுங்களேன், மோகன் சார் எழுதுறாங்க, மூணு பேருமே ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துட்டோம். அடுத்து இருக்கக்கூடிய ஐம்பது கேள்வி பேஸ்ட் ஆன் என்னது? லக்கு.
ப்ளூஃப்ல போடுறது. நான் சும்மா ஏன்னு குறிப்பேன், அவன் பின்னு குறிப்பான். பி குறிச்சது கரெக்டா போகும், ஏ குறிச்சது தப்பா போகும். அப்ப மீதி இருக்கக்கூடிய ஐம்பது கேள்வி என்ன டிசைட் பண்ணுது? லக் பேஸ் பண்ணி டிசைட் பண்ணுது. அப்ப லக் இங்க வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருக்கிற அளவுக்கு தான் நம்ம கொஸ்டின் பேப்பர் இருக்கா? லக்குன்னா எப்படி இருக்கணுங்க? ஏதாவது அத்தி பூத்தா இருப்பால ஒரு ஒரு நூறு கேள்வியில ஒரு அஞ்சு கேள்வி இருக்கலாம். நூத்துல ஐம்பது பர்சன்டேஜ் எப்படி நீங்க லக்கு பேஸ் பண்ணி எடுக்கணும்னா, அப்ப டாஸ் உண்டி டாஸ் யார் வின் பண்றாங்களோ அவங்க பேட்டிங் வின், பேட்டிங் பவுலிங்லாம் கிடையாது. டாஸ் யார் வின் பண்ணா அவன் தான் வின்னு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்ளை பண்றாங்களா? அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குல்ல, ஒரு பெரிய குண்டால அப்ளிகேஷன் ஒரு லட்சம் எத்தனை ஒரு பத்து லட்சம் பேர் அப்ளை பண்றாங்களா? பத்து லட்சம் பேர்த்தோட அப்ளிகேஷன்ல இருக்கிற அந்த நம்பரை ஒரு பெரிய குண்டால போட்டு அவங்க சீட்ல நேம் எழுதி குலுக்கல் முறையில எடுத்துட்டு போயிருங்க ரெண்டாயிரம் வேக்கண்டுக்கு. எதுக்கு நீங்க இதை எடுத்துட்டு? அதுவும் லக்கு தானே. இப்ப நீங்க நடத்துற தேர்வு முறையே அப்படிதான் இருக்கு, குலுக்கல் முறையில எடுக்கிற மாதிரி தான் இருக்கு.
சீட்டு கொடுக்குறது.
ஆமா, இப்ப அப்படிதானே இருக்குது. இப்ப ஐம்பது கொஸ்டின் ப்ளூஃப்ல போட்டு எவனுக்கு வருதோ அவனுக்கு தான் லக்கு. அப்ப ஒரு எக்ஸாமுக்கு ஒருத்தர் பாஸ் பண்ணணும்னா ஒருத்தர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கறான், சார் நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ண என்ன பண்ணணும்? தம்பி நீ புக்கில் இருக்கிற கேள்வி வந்து நீ கரெக்டா அட்டன் பண்ணணும். Okay sir. ரெண்டாவது ரெண்டாவது லக்குப்பா. நீ எக்ஸாம்ல நீ என்ன லக்கு வராதான் அது வந்து நம்ம வந்து கணிக்க முடியாதுப்பா. அப்ப எந்த உத்தரவாதத்துல ஒரு ஸ்டூடெண்ட் என்னால இந்த விட போஸ்டிங் கண்டிப்பா அடிச்சிட முடியும்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஹார்ட் ஒர்க் மட்டுமே அங்க வந்து பிரதிபலன் கிடைக்காதா? கஷ்டப்பட்டு படிச்சா மட்டுமே நமக்கு இருக்காது? அப்ப லக்கு பேஸ் பண்ணி தான் இருக்கணுமா? கண்ணை மூடிட்டு ஒரு பொருள் எடுக்கணுமா? கண்ணை திறந்துட்டு இதுல எதுப்பா வந்து பார்த்தோன்னா வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேட்டா பரவாயில்ல. கண்ணை மூடிட்டு இந்த ரெண்டு பொருளை எதுப்பா வித்தியாசமா இருக்குன்னு கேட்கற மாதிரி இருக்கு. கண்ணை மூடி நாமளே ஒண்ணு தொடணும். கண்ணை திறந்தா கூட ரெண்டுல எது வித்தியாசம் நம்ம எதாவது கணிக்கலாம். அப்ப ஒரு குலுக்கல் முறையில நீங்க ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க வந்து பார்த்தோன்னா தேர்வுக்கு நீங்க வந்து பார்த்தோன்னா நீங்க என்ன பண்றீங்க, இதுக்கு போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த தேர்வு முறை. அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. குலுக்கல் முறையில் எடுக்கிறது நீங்க என்ன பண்றீங்க, அங்க கொஸ்டின் மூலமா வந்து பண்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல ஓஎம்ஆர் சீட்டோ டெக்னிக்கலா மூவ் பண்றீங்க, அப்படி மாதிரி தான் இருக்கு. நீங்க ஸ்டூடெண்ட்டை கேளுங்க, ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க. ஒரு தவறான ஒரு நியூஸ் உங்களை பத்தி வரும்போது அதுக்கு விளக்கம் கொடுத்து டக்குன்னு போடுறீங்கல்ல, இதோட ஆதங்கத்தை ஸ்டூடெண்டோட ஆதங்கத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க, நியாயமான முறையில சொல்லுங்க. பதில் சொல்றதுங்கிறது ஏனோ தானோன்னு சொல்றது வேலை, நியாயமான முறையில பதில் சொல்லுங்க. ஸ்டூடெண்ட் மேல உண்மையிலுமே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா டிஎன்பிசிக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து மூவ் பண்றதுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தவே முடியாது. அது டிஎன்பிஎஸ்சி மேல இருக்கிற நம்பிக்கை, அது வந்து நம்பிக்கைங்கிறது டிஎன்பிஎஸ்சி மேல இருந்த நம்பிக்கையே சுத்தமா போயிடும். வெளியில இருக்கிறவங்க தான் டிஎன்பிஎஸ்சி பத்தி பார்த்தீங்கன்னா காரி துப்புவாங்க. இப்ப ஸ்டூடெண்டே காரி துப்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வர ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பா விளக்கம் கொடுத்தாகணும். விளக்கம் கொடுக்கலைனாலும் நம்ம நாளைக்கு மெயில் பண்ணலாம். நம்மளுடைய ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை மெயில் பண்ணி கால் பண்ணி நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நாள் அதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம மனசுக்குன்னு ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்ல, ஒரு திருப்தி கிடைக்கணும் இல்ல, என்னடா அது இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு கொஸ்டின் எடுத்து பார்க்க பார்க்க வந்து திரும்ப திரும்ப கோவங்கள் தாங்க வருது எனக்கு. நமக்கு என்ன ஆ ஆ அது இ ஆப்ஷனே எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆப்ஷன் ஈன்னு ஒன்று கொடுத்தாங்கல்ல, எல்லா ஆப்ஷனும் ஈனே கொடுத்தாங்க.
இப்போ இருக்கிற ஆதங்கம் என்னன்னா, லக்கு பேஸ் பண்ணி ஒரு போ ஒருத்தனுக்கு போஸ்டிங் கிடைக்கும். அப்போ இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்கள அந்த லக்கு பேஸ் பண்ணிங்கிறது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக ஆகுது. அந்த இடத்துல வந்து அந்த லக்குங்கிறது பெரிய மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் வந்து பார்த்தோன்னா ஒரு இதாகுதுன்னா, அது வந்து தவறான ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் அர்த்தம். டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம், ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடக்க எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, முரண்பாடுகள் இருந்திருக்கு. ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் இந்த எக்ஸாம் இப்படி ஒரு தேர்வு முறை நடக்காத ஒரு விஷயம். அதனால தான் தேர்வர்கள் வந்து இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க மற்றது எல்லாமே வந்து அதை கடந்து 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 எல்லாத்துக்கும் வந்தாச்சு. சிலபஸ் மாத்துனீங்க, அதையும் கடந்து வந்தோம். ஜிகே கொஸ்டின் கஷ்டமா கேட்டீங்க, அதையும் கடந்து வந்தோம். எல்லாத்தையுமே கடந்து வந்து தான் இங்க வந்து நிக்கிறோம். இதுலயும் இப்படி நீங்க பண்ணினீங்க அப்படின்னா அப்ப ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏது பண்ணுவீங்க, இந்த பயத்திலேயே படிச்சுட்டு இருக்க முடியுமா? ஒரு வியூகத்திலேயே படிக்க முடியுமா? படிக்க முடியாது இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அடுத்த எக்ஸாம் லக்கு பேஸ் பண்ணி தான் போகும், அடுத்து அதுக்கு அடுத்தது இப்போ குரூப் டூ லக்கு பேஸ் பண்ணி தான் போகும், அடுத்து குரூப் ஃபோர் லக்கு பேஸ் பண்ணி தான் போகும்ட்டு நீங்க ஓப்பனா சொல்லிடுங்க. ஆமா லக்கு பேஸ் பண்ணி தான் போகும், இது ஒரு குலுக்கல் முறையில நடக்கிற தேர்வு முறை தான் அப்படின்னு ஓப்பனா ஒத்து ஒத்துக்குங்க. ஏன் தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் போதுமானதா இல்லையா டிஎன்பிஎஸ்சிக்கு கொஸ்டின் எடுக்கிறதுக்கு? அப்ப அதெல்லாம் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அந்த தகவல்லாம் தரமற்ற தகவலா நான் காலையில ஒரு வீடியோ பதில சொல்லியிருந்தேன். அப்ப அதுல அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு இப்ப அப்ப தமிழ்நாடு பாடநூல் தயாரிச்ச பேராசிரியர்கள் மாணவர்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கலையா? தேவையற்ற விஷயங்கள் தான் கொடுத்துருக்காங்களா? அதுல இருக்கிற கேள்விகள் நம்ம இதில் வைக்க முடியாதா? இல்லப்பா இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அது எப்படி வந்து புக்கில் இருந்து வைக்க முடியும்? ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நீங்க மட்டும் புக்கை மென்ஷன் பண்றீங்கல்ல, யூனிட் செவனுக்கு பத்தாம் வகுப்பு பாடநூல் வந்து அடிப்படையில தான் நாங்க எடுக்கிறோம்னு அது மட்டும் எப்படி சொல்றீங்க? அது மட்டும் ஏன் சொல்றீங்க? அப்ப எங்கிருந்து வேணா எடுப்பீங்க அப்படின்னா, இப்ப எல்லா எக்ஸாமுமே டெட் எக்ஸாமா இருக்கட்டும், போலீஸ், எஸ்ஐ எக்ஸாம் எல்லாத்துக்கும் ஒரு வரையறை வச்சிருக்காங்க. இங்கிருந்து இப்படி படிங்க போதும் சொல்லினாலுமே கேள்விகள் அப்படிதான் இடம்பெறும். புக்கில் இருக்கிற தகவல் படி தான் கேள்விகள் எடுப்பாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் இங்க அப்படியே டோட்டலா ரிஃப்ளெக்ட். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் இப்படி கேட்டதே கிடையாது. அப்ப இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ண மெத்தட் தப்புன்னு சொல்றீங்களா?
இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க அந்த மெத்தட், அது தப்பா? அப்போ அவங்கள ஒரு குவாலிட்டியான ஒரு இது கிடையாதா? எம்ப்ளாய் கிடையாதுங்களா? அப்போ சர்வீஸில் இப்போ இத்தனை வருஷமா சர்வீஸில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஒரு தகுதி இல்லாத நபர் தான் வச்சிருக்கீங்களா? இப்போதான் தகுதியானவர்கள் நீங்கள் வந்து எடுக்கிறீங்களா? ஸ்கூல் புக்கில் இருந்து நீங்கள் எடுத்தாலே அவ்வளோ கஷ்டமாக கேள்விகள் வைக்கலாம். அப்படி ஒன்று நீங்கள் அவுட் ஆஃப் புக்கை தாண்டி அப்படி வந்து நீங்கள் கல்வெட்டு வரைக்கும் நீங்கள் போகணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நாளைக்கு நம்ம கண்டிப்பாக இதை மெயில் பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பர்லேயும் நம்மள நியாயமான முறையில் நியாயமாக நம்மளுடைய கேள்விகளை நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.